விவசாயிகள் நலன் பெறும் நோக்கில் அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் திட்டத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது. விவசாய தொழிலில் லாபம் ஈட்ட வேண்டும் என்பதற்காக பயிர் காப்பீடு, கடன் திட்டங்கள், வேளாண் இடுபொருட்களுக்கு மானியம் மற்றும் சலுகைகளை மத்திய அரசு விவசாயிகளுக்கு வழங்கி வருகிறது. இந்நிலையில் டெல்லியில் நடைபெற்ற வேளாண் உச்சி மாநாட்டில் பங்கேற்ற மத்திய வேளாண் துறை செயலாளர் தேவாஷ் சதுர்வேதி அடையாள அட்டை திட்டத்தை பற்றி பேசினார். அப்போது ஒவ்வொரு வேளாண் திட்டங்களுக்கும் விவசாயிகள் விண்ணப்பிக்கும் போதும் அதற்கான சரிபார்ப்பு பணி நடைபெறுகிறது. இதனால் விவசாயிகள் பயன்பெறுவதில் அப்போது ஒவ்வொரு வேளாண் திட்டங்களுக்கும் விவசாயிகள் விண்ணப்பிக்கும் போது அதற்கான சரிபார்ப்பு பணி நடைபெறுகிறது. இதனால் விவசாயிகள் பயன்பெறுவதில் தாமதம், பண செலவு உள்ளிட்டவை ஏற்படுகிறது என தெரிவித்தார். இதற்கு தீர்வு காணும் நோக்கில் அனைத்து விவசாயிகளின் தனிப்பட்ட விவரங்களை சேகரிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தெரிவித்த அவர், அனைத்து விவசாயிகளுக்கும் ஆதார் அட்டை போல் விவசாயிகளுக்கு தனி அடையாள அட்டை வழங்க உள்ளதாக தெரிவித்தார். அதன்படி விவசாயிகளுக்கென தனி அடையாள எண், கால்நடைகளின் எண்ணிக்கை, நிலத்தின் அளவு உள்ளிட்டவை இந்த அட்டை மூலம் கணக்கில் கொள்ளப்படும் என கூறியுள்ளார். மேலும் பிரதமரின் கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் 21,61,268 தமிழக விவசாயிகள் பயன்பெற்று வருகிறார்கள் எனவும் அவர்கள் கட்டாயம் இந்த அடையாள அட்டை திட்டத்தில் இணைவார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது.